நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் எண்பது வயதை நிறைவு செய்த சூப்பர் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியர்களுக்கு Happy News. எண்பது வயது நிறைவு செய்த பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள், பென்ஷன்தாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கிறது, இந்த சலுகைகள் மூலமாக என்ன வகையான கூடுதல் பணப்பலன்களை பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த சலுகைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வங்கிகளில் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான சலுகைகள் வயதின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மத்திய அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களது எண்பது, எண்பத்தி ஐந்து, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஐந்து மற்றும் நூறு வயதுகளை எட்டியவுடன் அவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும். சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் பென்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விதிகளின்படி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு, அதாவது எண்பது வயதை நிறைவு செய்த பிறகு ஏற்கனவே வழங்கப்படும் ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவுடன் கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கூடுதல் கருணை கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். சூப்பர் சீனியர் பென்ஷன்தாரர்களுக்கான கூடுதல் ஓய்வூதியம் எண்பது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அதிகரிக்கப்படும். இதன்படி எண்பது வயது முதல் எண்பத்தி ஐந்து வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் இருபது சதவீதம் அதிகரிப்பு. எண்பத்தி ஐந்து வயது முதல் தொண்ணூறு வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் முப்பது சதவீதம் அதிகரிப்பு. தொண்ணூறு வயது முதல் தொண்ணூற்றி ஐந்து வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் நாற்பது சதவீதம் அதிகரிப்பு. தொண்ணூற்றி ஐந்து வயது முதல் நூறு வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் ஐம்பது சதவீதம் அதிகரிப்பு. நூறு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் நூறு சதவீதம் அதிகரிப்பு வழங்கப்படும். இதன் மூலமாக மத்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து பென்ஷன்தாரர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு எண்பது வயதை நிறைவு செய்த பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை கூடுதலாக பத்து சதவீதம் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்கள் தரப்பில் வந்து கூட்டமைப்பு மற்றும் ஓய்வூதியர்கள் கூட்டமைப்பு சங்கங்கள் சார்பில் வந்து தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் வந்து அறுபது வயதிற்கு மேல் வந்து பெண் ஓய்வூதியம் பெறக்கூடியவர்கள் அறுபத்தி ஐந்து வயதிற்கு ஐந்து சதவீதமும் எழுபது வயதில் வந்து பத்து சதவீதம் என்ற அடிப்படையில் வந்து கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள், கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் பற்றி ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.